ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் அரிசியே பயன்படுத்தாமல் வெள்ளை சோளம் உளுந்தெல்லாம் வச்சு நம்ம ஒரு dosai ரெசிபி பார்க்க போகிறோம். இது பார்க்குறதுக்கு அரிசி மாவு தோசையே இருக்குங்க. ஆனால் அரிசியே நம்ம பயன்படுத்த போகிறது இல்லை. அரிசி மாவு தோசையை விட இதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் ஆல்ரெடி சோளம் உளுந்து ரெண்டையும் நான் ஊற வச்சுட்டேன். மெஷர்மெண்ட் என்னன்னு பார்த்தோம்னா, நான் ஒரு சின்ன பவுலில் நான் மெஷர்மெண்ட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் டம்ளர், மெஷரிங் கப் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வீடியோவில் காமிச்சிருக்கிற சின்ன கப்பில் 2 கப் வெள்ளை சோளமும் 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் அரை கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக உளுந்தும் மூணையும் ஊற வச்சுக்கோங்க. 5 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நான் ஒரு அரை கப் அளவுக்கு அவல் எடுத்து 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு அதையும் ஒரு 5 நிமிஷம் நான் ஊற வச்சுட்டு, அந்த ஊற வச்ச அவலை ஆல்ரெடி ஊறிட்டுருக்கக்கூடிய சோளம் உளுந்து கூட மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்கிறேன். அளவு அதிகமாக இருந்ததுன்னா கிரைண்டர்லேயும் நம்ம இதை அரைச்சிக்கலாம். நான் 2 டைமாக போட்டு அரைச்சிக்க போகிறேன். அரைச்ச மாவை நம்ம ஒரு பெரிய பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த மாவை நம்ம புளிக்க வைக்கணும். மறுபடியும் மீதி இருக்கிற சோளத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஊற வச்ச சோளம் எல்லாத்தையுமே நம்ம அரைச்சிட்டோம். அந்த பெரிய பாத்திரத்தில் ஊற்றிட்டு நம்ம இப்போ இதை புளிக்க வச்சுக்கலாம். வெயில் காலம் வந்தால் 4 மணி நேரம் புளிச்சா போதுங்க. டெம்பரேச்சருக்கு தகுந்த மாதிரி 4 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் வரைக்கும் நம்ம புளிக்க வச்சுக்கலாம். குளிர்காலமாக இருந்ததுன்னா 7லேருந்து 8 மணி நேரம் புளிக்க வச்சுக்கலாம். நான் இப்போது ஒரு 6 மணி நேரம் புளிக்க வச்சுட்டேன். அதுக்கே இவ்வளோ நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போது தேவையான அளவுக்கு தூள் உப்பு ஆட் பண்ணிவிட்டு dosai மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி மாதிரி கரைச்சிடாதீங்க. மாவு நல்லா சாஃப்டாக பொசு பொசுன்னு இருக்குங்க. நம்ம அவலும் சேர்த்திருக்கோம். இப்போ மாவு கரைச்சிட்டு ரெடி பண்ணியாச்சு. ஒரு தோசைக்கல் வச்சுட்டு நல்லா ஹீட் பண்ணிடுங்க. ஹீட் ஆனதுக்கப்புறம் நாம் இப்போது dosai ஊற்றிக்கலாம். நல்லா மெல்லிசாவே dosai வருங்க. நல்லா கிறிஸ்பியாகவும் வரும். இப்போது நம்ம நெய் அல்லது எண்ணெய் எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணி தோசையை நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சோம்னா நம்ம திருப்பி வேக வைக்காமல் அப்படியேவும் நான் எடுத்துக்கலாம். நான் இப்போது திருப்பி போட்டு 2 பக்கமும் நான் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், நிறம் மாறி நம்ம நார்மல் அரிசி மாவு dosai கலர்லேயே இருக்குது. ஆனால் டேஸ்ட் அதை விட இது சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுகர் பேஷண்ட்லாம் கண்டிப்பாக இதை தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா அரிசியே நாம் சேர்த்தலை, உடம்புக்கு நல்லதும் கூட. இப்போ மறுபடியும் அதே போல் இன்னொரு தோசையும் நம்ம ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் வேக வச்சு நம்ம இந்த தோசையை நம்ம எடுத்துக்கலாம். டயட்டில் இருக்கவங்க தாராளமாக இதை எடுத்துக்கலாம். அரிசியை நம்ம எந்த அளவுக்கு குறைச்சிக்கிறோமோ அந்தளவுக்கு டயட்டில் இருக்கிறவங்களுக்கு உடம்பு குறையுங்க. அதனால் இந்த மாதிரி சோளம் தோசையை நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ஒரு டைம் செஞ்சிட்டோம்னா மறுபடி அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. சாம்பார் சட்னியோடு நான் சர்வ் பண்ணியிருக்கேன். மறக்காமல் நீங்கள் இந்த வீடியோவை ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.